அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. ஜூன் இருபத்தி இரண்டில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் தலைநகர் தில்லியில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் நடைபெற்ற கடைசி கூட்டத்திற்கு பிறகு இந்த ஆண்டில் முதல் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் இதுவாகும். ஐம்பத்தி மூன்றாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று புதுடில்லியில் நடைபெறும் என ஜிஎஸ்டி கவுன்சிலின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. நாடு முழுவதும் ஒரே வரி விதிப்பு முறையை கொண்டு வரும் நோக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் ஜூலையில் புதிய சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி அறிமுகம் செய்யப்பட்டது. இதை கண்காணிக்கவும் வட்டி நிர்ணயம் தொடர்பான முடிவுகளை எடுக்கவும் ஜிஎஸ்டி கவுன்சில் அமைக்கப்பட்டது. பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றதும் ஜூன் பனிரெண்டில் மத்திய நிதி அமைச்சராக மீண்டும் நிர்மலா சீதாராமன் பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் ஐம்பத்தி மூன்றாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.